فبأي آلاء ربكما تكذبان؟ فبأي آلاء ربكما تكذبان؟ فبأي آلاء ربكما تكذبان؟
إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ومن يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளும் அன்பும் இந்த ஏகத்துவ கொள்கையில் ஒன்றிணைந்து இணைந்திருக்கின்ற நம் அனைவரும் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. கடந்த இரண்டு வாரங்களாக முஸ்லிம்கள் பின்பற்ற வேண்டிய கொள்கை எது என்ற தலைப்பின் கீழ் பல்வேறு விதமான கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் அறிந்து கொண்டோம். அதுபோல இந்த தலைப்பின் கீழ் பல செய்திகளை நாம் பேசியிருந்தாலும் நமக்குள் ஒரு சந்தேகமும் வருகிறது. இது ஏன் பேச வேண்டும், இப்படி பேசுவதனால் நமக்கு என்ன என்றெல்லாம் சில சந்தேகங்கள் நமக்குள்ளே எழலாம். ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், நாம் ஏற்றிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது இறைவனால் வழங்கப்பட்டிருக்கிற மார்க்கம்.
அப்போ இந்த குர்ஆன் ஹதீஸ் என்ற கொள்கை கோட்பாடுக்கு மாறாக யார் எதை பின்பற்றினாலும், எந்த கொள்கையை ஏற்று இதுதான் சரியானது என்று தங்களுடைய கொள்கை பிரச்சாரம் செய்தாலும், அது ஆதாரத்தோடு நாம் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். இன்னும் அல்லாஹ் இந்த கொள்கையை பற்றி எப்படி சொல்ல வேண்டும் என்றால், அதனுடைய ஒழுங்கினை சொல்கிற பொழுது சூரத்துல் ஹிஜ்ர் திருமறை குரானுடைய பதினைந்தாவது சூராவினுடைய தொண்ணூற்றி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த பிரச்சாரத்தை மக்களிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொல்கிற பொழுது அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஸ்தா பிமா துமர், நபியே உமக்கு கட்டளையிடப்பட்டதையெல்லாம் எடுத்து சொல்லுங்க. அதுவும் எப்படி என்றால் தெய்வ தாட்சணமின்றி. இது குரான், இது ஹதீஸ், இதற்கு மாற்றமாக நம்மளுடைய குடும்பத்திலேயோ அல்லது நமக்கு சொந்த பந்தங்களோ நம்ம ஊரோ உறவினரோ யார் செய்தாலும் இந்த நிலைப்பாட்டிற்கு எதிராக யார் இருந்தாலும் முதல் விஷயமாக இந்த தெய்வ தாட்சணம் பார்க்கவே கூடாது என்று திருமறை குரான் பேசுகிறது. ஊருக்காரராச்சே, அவங்க பல நம்பிக்கையில் இருப்பாங்களே, அது இஸ்லாத்தினுடைய கோட்பாடு கிடையாது. எதிரா ஒன்று இருக்கா, அல்லாஹ்வுடைய வசனத்திற்கு மாற்றமான நடைமுறை இருக்கா, அது குறித்து நீங்கள் பேச வேண்டும். அப்படி பேசுகிற பொழுது இங்கே காம்ப்ரமைஸ் ஆகவிடக் கூடாது என்று திருமறை குரானுடைய வசனத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொல்கிறான். இது கூடுதல் தகவலுக்காக வேண்டி. அப்போ இந்த தலைப்பின் கீழ் நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்னவென்றால், முஸ்லிம்கள் நமது வழிமுறை என்னவென்றால் நபி வழியே நமது வழியாக இருக்கிறது. இன்றைக்கு பல முஸ்லிம்கள் நபி வழிக்கு மாற்றமான இஸ்லாம் காட்டித் தராத பல்வேறு வணக்கங்களை இது இஸ்லாத்தில் உள்ளது போல் ஒரு தோற்றத்தை உருவாக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை குறித்து எச்சரித்தார்களோ அத்தகைய புதுமையான விஷயங்கள் தான் சார்ந்திருக்கிற பள்ளிகளில் கொள்கையில் நடைமுறைப்படுத்துவதை பார்க்கிறோம். அதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், நமக்கு மார்க்கம் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி பிரார்த்தனை செய்வது நமக்கு அனுமதி அளித்திருக்கிறது. அது நாம் எப்பேற்பட்ட நிலையில் இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்தனை செய்யலாம். அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியத்தை கொடு, கல்வியை கொடு, நல்லதை கொடு, கெட்டதிலிருந்து நீக்கு, இது மாதிரியான நம்மளுடைய துவாக்கள் நமக்கு தெரிந்த மொழிகளில் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கலாம், தவறு கிடையாது. ஆனால் இந்த துவா கேட்கக்கூடிய விஷயத்தில் மார்க்கத்தில் இல்லாத புதுமையான வழக்கம் என்னவென்றால், கூட்டு துவா என்ற பெயரில் இன்றைக்கு அரங்கேற்றப்படுகிறது, நாம் பார்க்க முடிகிறது. இந்த கூட்டு துவா இஸ்லாத்தில் இருக்கா இல்லையா என்பதை தெரிந்து கொள்வதை விட அதற்கு முன்பாக இஸ்லாம் துவா குறித்து என்ன மாதிரியான வழிமுறைகள் நமக்கு சொல்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் சொல்கின்றான், நாம் தனியாக நம்மளுடைய இல்லங்களிலேயோ அல்லது நாம் பணி செய்யக்கூடிய இடங்களிலேயோ எங்கேயோ இருந்தாலும் இறைவனை நாம் அழைக்கலாம். இறைவன் கிட்ட நம்மளுடைய கோரிக்கைகளை முன்வைக்கலாம், நாம் துவா செய்யலாம். அப்படி துவா செய்கிற ஒழுங்கினை மார்க்கம் சொல்கிற பொழுது அல்லாஹ் சூரத்துல் ஆராஃப் திருக்குரானுடைய ஏழாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி அஞ்சாவது வசனத்தில் இறைவன் சொல்கின்றான், உதுஉ ரப்பக்கும், உங்களுடைய இறைவனை நீங்கள் அழையுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள். எப்படி? ததர்ருஅன் வகுஃபியா, இறைவனை நாம் பிரார்த்தனை செய்கிற பொழுது பணிவாகவும் ரகசியமாகவும் நீங்கள் இறைவனை அழையுங்கள் இறைவன் சொல்கின்றான். மார்க்கம் நமக்கு துவா கேட்கிற பொழுது சொல்லித் தருகின்ற ஒழுங்கின ஒழுங்குமுறை என்னவென்றால், அந்த துவாவில் ரகசியம் வேணும், பணிவு வேணும். கண்ட கண்டவங்க கிட்ட எல்லாம் பேசுறது மாதிரி இறைவன் கிட்ட பேசுறாத. ஏன்னா நடைமுறையில பார்க்கிறோமா, நாம் மற்ற மக்களிடத்தில் பிற சமயங்களில் பேசுவதை போல் நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளிடம் எப்படி பேசுகிறோம்? கத்துகிறோமா? கூச்சல் இடுகின்றோமா? ரைமிங்ல வாசகங்களை பயன்படுத்தி நம்மளுடைய கோரிக்கைகளை கேட்கிறோமா? இல்ல. அதுக்கு ஒரு பணியோடு ஒரு உரத்த சொல் இல்லாம, சப்தம் இல்லாம, ஒரு மெல்லிய குரலோடு சார் சார் இது மாதிரியான சில வாசகங்களை பயன்படுத்தி நம்முடைய கோரிக்கைகளை கேட்கிறோம். அதே இறைவன் என் கிட்ட கேட்கக்கூடிய கோரிக்கை துவாவின் மூலம் நீ கேட்பதாக இருந்தால் பணியோடு கேளு, ரகசியமாக கேளு என்று இறைவன் இந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான். அதுபோல சூரத்துல் ஆராஃபினுடைய இருநூத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் இன்னும் தெளிவாக சொல்கின்றான். வதுகுர் ரப்பக ஃபீ நஃப்ஸிக ததர்வம் வகீஃபத்தன் வதூனல் ஜஹரி மினல் கௌலி பில் குதுவி வல் ஆசால். காலையிலும் மாலையிலும் உமது இறைவனை உன்னுடைய மனதிற்குள் பணிவாகவும் அச்சத்துடனும் சொல்லில் உரத்த சொல் இல்லாமல் உன்னுடைய இறைவனை நீ பிரார்த்தனை செய். இது துவாவினுடைய ஒழுங்கு. அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான், கற்றுத் தருகிறான். இறைவன்கிட்ட கேட்கிற பொழுது இந்த வழிமுறைகளை நீங்கள் பேணணும். கத்தி கூச்சலிட்டு கேட்கக்கூடாது. துவா செய்கிற பொழுது இது நமக்கு இறைவன் சொல்கின்றான். இது இஸ்லாத்தினுடைய வழிமுறை, இதுதான் சட்டத்திட்டம். ஆனால் இவர்கள் துவா என்ற பெயரில இன்றைக்கு இஸ்லாத்தில் இல்லாத புதுமையான பிதத்துகளை உருவாக்கி வைத்துவிட்டு இதுதான் மார்க்கத்தினுடைய சட்டம், இப்படிதான் கேட்கணும் என்ற பேரில் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு, கடுமையான கடமையான தொழுகைக்கு பிறகு அந்த இமாம் கேட்பார். அந்த இமாம் கேட்கிற பொழுது அதனுடைய வார்த்தைகள் வாசகங்கள் ஏதாவது தெரியுமா? எதுவுமே தெரியாது. அவர் ரப்பனான்னு சொல்வார், அதுக்கும் ஆமீன்னு சொல்லுவாங்க. ரப்பனா இறைவா, எங்கள் இறைவா. தலம்னா அநியாயம் பண்ணிட்டேன், ஆமீன். திருடி விட்டேன், ஆமீன். எதுக்கு ஆமீன் சொல்ற? நீ திருடினதுக்காக ஆமீன் சொல்றியா? அநியாயம் பண்ணதற்காக வேண்டி ஆமீன் என்று இறைவன் சொல்றியா? எது சொல்ல வர? துவா எதற்கு இறைவன் தந்திருக்கிறான்? அட உனக்கு ஒரு தேவை இருக்கும். ஆலிம் சாவுக்கு தெரியுமா? தொலை வைக்கிற இமாமுக்கு தெரியுமா? உனக்கு பல கஷ்டம் இருக்கும், அந்த ஹஜ்ரத் தெரியுமா? அவருக்கு என்ன தேவையோ, என்ன வாசகங்கள் குர்ஆன்ல தெரிகிறதோ அத்தகைய அரபி வாசகங்களை பயன்படுத்தி இறைவன் கிட்ட முறையிடுவார். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இருபத்தி மூன்று ஆண்டு காலம் அந்த இமாமத் பணியிலே மக்களுக்கு தொழுகை நடத்தினாரே. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் சத்தத்தில், உரத்த சத்தத்தில் பிற மக்கள் கேட்கிற அளவிற்கு துஆ கேட்கிற பொழுது சஹாபாக்கள் ஆமீன் சொன்ன ஒரு நிகழ்வையாவது இவர்களால் காட்ட முடியுமா?
நபிகள் நாயகம் அத்தகைய வழிமுறை நமக்கு கற்றுத் தந்தார்களா? எந்த வழிமுறையும் இல்லை. துவா ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட கோரிக்கைகள் இருக்கும். நம்மளுடைய கோரிக்கைகளை முறையிடுவது இறைவன் தான் தகுதியானவன். அந்த கோரிக்கைகளை சப்தத்தோடு, எனக்கு கடன் பிரச்சனை இருக்கு இறைவா, பள்ளியில சொல்ல முடியுமா? எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு குழந்தை கூட ஒருத்தர் கேட்க முடியுமா? ஆண்மை விஷயமாச்சே. அப்போ இறைவன் சொல்கிறான், பணியோடு ரகசியத்தோடு கேளு. உன் குறை ஏன் மத்தவங்க கிட்ட சொல்ற? மத்தவன் ஏன் தெரிந்து கொள்ளணும்? அது அப்படி என்ன அவசியம்? இப்படி மார்க்கம் சொல்ல இவர்கள் புதுமையான வழி. அதுல என்ன ஒரு கொடுமைனா, இவங்களுடைய பேரு சுன்னத்துல் ஜமாத், சுன்னத்தை கடைபிடிக்கக்கூடிய ஜமாத். இது சுன்னத்தை கடைபிடிக்கக்கூடிய லட்சணமா இது? அல்லாஹ்வுடைய தூதருடைய கொள்கை தான் நீங்கள் பின்பற்றுகிறீர்களா? எந்த அளவுக்கு என்றால் இந்த துவாவுக்கு இருக்கிற முக்கியத்துவம் வேற எதுக்கும் இல்லைங்க. இப்படி ஐந்து நேர தொழுகைக்கு துவா அது செய்யறாங்க. ஒரு வீடு திறப்பு விழானா ஹஜ்ரத் துவா செய்றாங்க வாங்க. ஒரு கடை திறப்பு விழானா ஒரு கடை திறக்க போறாங்க, அங்கே நாலு இமாம்கள் வந்து ஃபாத்தியா ஓதி துவா கேட்கறாங்க. எதற்கு? பர்க்கத்துக்கு. அட ஹஜ்ரத்துக்கெல்லாம் ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாராவது வீட்டு திறப்பு விழாக்கு போய் துவா கேட்க மற்றவர்கள் ஆமீன் சொன்ன வரலாற்று செய்திகளை ஹதீஸ்களை பார்த்தது உண்டா? இதுல இன்னும் ஒரு கொடுமை, இஜ்திமான்னு ஒண்ணு வச்சுப்பாங்க பாருங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் நடத்துவாங்க. பெரும்பாலானவர்கள் கலந்து கொள்ள மாட்டாங்க. பெங்களூர்ல இருந்து வரார் ஹஜ்ரத், டெல்லியிலிருந்து வரார். கடைசி அவருடைய துவா இருக்கு, ஓடுவாங்க பாருங்க. அப்போ என்ன வழிமுறை இது? ஒருவர் போய் துவா சப்தத்தோடு குர்ஆனுடைய வசனத்திற்கு மாற்றமாக நபிகளாருடைய செய்திகளுக்கு எதிரான ஒரு கையை ஒரு செயலை கையில் எடுத்து அதை நடைமுறைப்படுத்துகிறார்கள். அதனுடைய தீங்கை உணராமல் குர்ஆனுக்கு எதிரான இறைவனுடைய பேச்சுகளுக்கு மாற்றமான ஒரு கொள்கையை கடைபிடிக்கிறார்கள். அது கொஞ்சம் கூட அல்லாஹ்வுடைய பயம் இரையச்சம் இல்லாமல் அது ஒரு வணக்கத்தை போல மார்க்கத்தில் உள்ளது போல் இன்றைக்கு சர்வசாதாரணமாக செய்கிறார்களே. இதுவா சுன்னத் கடைபிடிக்கக்கூடிய லட்சணம்? இதுவா நபிகளாரை பின்பற்றக்கூடிய அம்சங்கள்? இப்படி துவாக்கள் என்ற பெயரால் அர்த்தம் தெரியாம அதனுடைய கருத்துகள் புரிந்து கொள்ளாம எதை கேட்டாலும் ஆமீன் ஆமீன் ஆமீன்.
இது இஸ்லாத்தில் இல்லாத ஒரு அனாச்சாரமாக, புதிய விஷயமாக மார்க்கம் நமக்கு சொல்கிறது. அதே போல இன்றைய தினம் ஜும்மா என்ற பெயரில் ஜும்மாவுக்கு இரண்டு பாங்கு எல்லா பள்ளிகளிலுமே, குறிப்பாக குர்ஆன் ஹதீஸை பின்பற்றக்கூடிய பள்ளிகள் அல்லாத மற்ற எல்லா பள்ளிகளிலுமே பன்னெண்டரைக்கு ஒரு பாங்கு, இமாம் மிம்பர்ல ஏறும்போது ஒரு பாங்கு, ரெண்டு பாங்கு. இது குறித்து இஸ்லாம் என்ன சொல்கிறது? பாங்கை குறித்து இஸ்லாம் என்ன பேசுகிறது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் மற்ற நபித்தோழர்களுடைய காலகட்டத்திலும் ஜும்மாவிற்கு எத்தனை பாங்கு இருந்தது, எது சுன்னத்து எது பிதத் என்றால், புகாரியிலே தொள்ளாயிரத்தி பன்னெண்டாவது பன்னெண்டாவது செய்தியிலே இடம்பெற்றிருக்கிறது. ஜும்மாவுக்கு எத்தனை பாங்கு இருக்கணும், இஸ்லாத்தினுடைய கொள்கை வழிமுறை என்ன என்றால், கானன் நிதாவு யௌமுல் ஜுமுஅத்தி அவ்வளஹு அலா அஹதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும், வ அபீ பக்ரின் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்திலும், வ உமர உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்திலும் ஜும்மாவுடைய பாங்கு என்பது எப்போ கொடுப்பாங்க என்றால், இதா ஜலசல் இமாமு அலல் மிம்பர், இமாம் மிம்பர் மீது அமரும் போது உட்காரும் போது மட்டும்தான் பாங்கை சொல்லக்கூடிய பழக்கம் இருந்தது. யோசித்து பாருங்க, ரெண்டு பாங்கு தௌஹீத் ஜமாத்துக்கு எதிரே இல்லை, மார்க்கத்திற்கே எதிரான ஒரு வழிமுறை, புதுமையான விஷயம். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலும் இல்லை, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்திலும் இல்லை, உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் இல்லை. அப்போ எப்போ வந்தது, எப்படி வந்தது, ஏன் இவங்க சொல்றாங்கன்னா, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்தில் அவங்க வந்து இரண்டு பாங்கை அறிமுகப்படுத்துறாங்க. அது எப்போ எதற்காக என்றால், ஃபலம்மா கான உஸ்மானும் வகசுரன் நாஸ், மக்கள் இஸ்லாத்தை நோக்கி அலை அலையாக வருகிற பொழுது, கூட்டம் அதிகமாக அதிகரித்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஆட்சியாளராக இருக்கக்கூடிய உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் பார்க்கிறாங்க, மக்கள் அதிகரித்து கொண்டே போறாங்க. பள்ளியில மிம்பர்ல இமாம் இருக்கிற பொழுது பால் சொங்கிற போது அது கேட்காத ஒரு நிலை ஏற்படும். அப்போ அவங்க அதிகப்படுத்துறாங்க. எங்க என்றால், மதினாவில் இருக்கக்கூடிய ஜாதன் நிதா அல ஜௌராயி, மதீனாவில் இருக்கக்கூடிய ஜௌரா என்ற கடை தெரு சந்தையில் அவர் அதிகப்படுத்துகிறார்.
சௌரா என்ற சந்தையில் மக்கள் கூடுகின்ற இடங்களில் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் இன்னொரு பாங்கை அதிகப்படுத்துகிறார். என்ன காரணத்திற்காக? மக்கள் அதிகரித்து வராங்க. பள்ளியில இமாம் இருக்கிற பொழுது பாங் சொல்லும் பொழுது பிற மக்கள் வராத மக்களுக்கு தெரியாது, அதனால மக்கள் இருக்கிற அந்த சந்தையில் பாங்கு சொல்லுங்க என்ற ஒரு நடைமுறைப்படுத்துறாங்க. அப்படி இவர்கள் நடைமுறைப்படுத்துவதாக இருந்தால் ஒரு கால் அல்லாஹ்வுடைய தூதர் தான் நமக்கு வஹீயின் அடிப்படையில் செஞ்சாதான் நம்ம செய்யணும். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் செய்திருந்தாலும் நமக்கு அது பிரச்சனை இல்லை, அது அல்லாஹ்வுக்கும் அவருக்கும் உள்ள தகவல். அப்போ இவர்கள் இரண்டு பாங் சொல்வதாக இருந்தால் எங்கே போய் சொல்லணும்? உழவர் சந்தையில தான் சொல்லணும். நம்ம பகுதியில உழவர் சந்தையில தான் இவர்கள் என்ன செய்யணும்? இன்னொரு அழைப்பு இவங்க பாங்கு சொல்லணும், பள்ளியில சொல்லக்கூடாது. ஏன்? உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அதற்காக செய்கிறோம் என்று நீங்கள் சொல்வதாக இருந்தாலும் அந்த சொல்லில் அவருடைய செயலை நீங்கள் நடைமுறைப்படுத்துவதாக இருந்தால் உழவர் சந்தையில போய் சொல்லுங்க. ஏன்? அங்கேதான் மக்கள் கூடுறாங்க. சந்தை உள்ள இடத்தில் தான் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் பாங்கு கொடுத்தாங்க. பள்ளியில மைக் போட்டு ரெண்டு பாங்கு சொல்லல, ஒரே ஒரு பாங்கு தான் நடைமுறையில் இருந்தது. அதுதான் நபி வழி என்று மார்க்கம் நமக்கு வழிகாட்டி இருக்க, நபிகளாருடைய வழிமுறையும் அதுதான் என்று ஹதீஸ்களில் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த ஹதீஸை எல்லாம் மறுத்துவிட்டு புதுமையான பிதஅத்துகளை இன்றைக்கு மார்க்கத்தின் பெயரால் உருவாக்குகிறார்கள், அதை நடைமுறைப்படுத்துகிறார்கள் சுன்னத் என்ற பெயரில். இது வழிகேடு. இன்னொன்று, நம்மளுடைய முஸ்லிம் சமூகத்தில் நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று ஒரு பழக்க வழக்கம் இருக்குதுங்க. எது செஞ்சாலும், ஒரு கடையை திறக்கிறதாக இருந்தாலும், அல்லது ஒரு வேலைக்கு போறதாக இருந்தாலும், அல்லது ஒரு திருமணத்தினுடைய நிகழ்ச்சிகளை நடத்துவதாக இருந்தாலும் நேரம் காலம் அடிப்படையாக கொண்டு ஆலிம்களை அழைத்து அதெல்லாம் செய்வாங்க. பல அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் செய்வாங்க. இந்த நேரம் நல்ல நேரம் கெட்ட நேரம் மார்க்கத்தில் இருக்கா? ஒரு நேரம் நல்ல நேரம் என்று சொல்வதற்கு நம்ம அதிகாரம் இருக்கா? யாருக்கும் ஒரே மாதிரியான நேரம் அமையாது. ஒவ்வொரு மனிதனும் பொறுத்து அமையும். எனக்கு நல்லது நடக்கும்னா இன்னொருக்கு அந்த நேரம் கெட்டதாக இருக்கும். எனக்கு நற்செய்தினா மற்றவர் நபருக்கு அது துக்க செய்தியாக இருக்கும். எனக்கு குழந்தை பிறக்குதுன்னா மற்றவனுக்கு குழந்தை இறக்கும். எனக்கு தந்தை இருக்கிறார் என்ன மற்றவருடைய தந்தை அந்த நேரம் மரணிப்பார். ஒவ்வொரு மனிதனுடைய பொறுத்து அமையும், காலத்தை இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு நேரம் இறை வச்சிருக்கான். எது அவனுக்கு நடக்கும், எது கெட்டது, அவன் அந்த நடந்த பிறகு வேணா சொல்லிக்கலாம், இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு. ஆனா இன்றைக்கு இது எல்லாம் மற்றவர்கள், மாற்று மதத்தவர்கள் எல்லாம் மிஞ்சுகின்ற அளவிற்கு. ஒரு சாதாரண திருமண பத்திரிகை எடுத்துக்கோங்க, அது ஒரு அனாச்சாரம் தான். அந்த பத்திரிகையில் அடிப்பாங்க, இந்த நேரத்திலிருந்து பதினோரு மணிலிருந்து பன்னெண்டு வரைக்கும் அது என்ன முபாரக்கான நேரமா? எவன் சொல்லி கொடுத்தா முபாரக்கான நேரம்? பத்து டு பதினொன்னு முபாரக்கான நேரமா? என்ன செய்றீங்க நீங்க? எதை மக்களிடத்தில் நீங்கள் போதிக்கிறீங்க? எதை பிரச்சாரம் செய்றீங்க? ஒரு பத்திரிகையில் வரக்கூடிய செய்தியை உங்களால் தவறு என்று சுட்டிக்காட்டி உங்களுடைய மேடைகளில் பேச முடியவில்லை என்றால் அல்லாஹ் கேட்கிறான். சூரத்துல் முஹம்மது நினைக்கிறேன், குல் அத்துஅல்லிமூனல்லாஹ பிதீனிக்கும், அல்லாஹ்வுக்கு மார்க்கத்தை கற்றுத் தர்றீங்களா? இஸ்லாம் என்ன என்று அல்லாஹ்வுக்கே நீங்க சொல்லி தர்றீங்களா? இதெல்லாம் அல்லாஹ் தெரியல. முபாரக்கான நேரம், நல்ல நேரம், கெட்ட நேரம் எதுவுமே தெரியல. அல்லாஹ் கேட்கிறான், எனக்கு நீங்கள் மார்க்கத்தை கற்றுத் தருகிறீர்களா? எந்த அளவுக்கு என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த கால நேரத்தை பற்றி அல்லாஹ்வே சொன்னதாக சொல்றாங்க. முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி நாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்னதாக, யுதீனி இப்னு ஆதம், ஆதமுனுடைய மகன் என்னை துன்புறுத்துகிறான், நோய்வினைப்படுத்துகிறான் அல்லாஹ் சொன்னதாக நபிகள் நாயகம் சொல்றாங்க. என்ன என்றால் காலத்தை திட்டுகிறான். காலத்தை திட்டுவதினால் என்ன நேரம் பாரு எனக்குன்னு அமைஞ்சிருக்கு, நேரம் காலம் எல்லாம் குட்டிச்சரா போகுது. வியாபாரம் பார்த்தா அப்படி, என் தொழில் பார்த்தா அப்படி, என் குடும்பம் அப்படி, என் பையன் பாரு, இப்படி இதை வைத்து என்ன காலம் சீ என்று திட்டக்கூடியவர்கள் முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தசுபுத்தாரு, காலத்தை ஏண்டா திட்டுற, திட்டாத. ஏன் அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஇன்னல்லாஹ அஸ்ஸ வஜல், கண்ணியமிக்க இறைவன் சொல்கின்றான், அனத்தஹர், காலத்தை உருவாக்குனா நான் தான். இறைவன் சொல்கிறான், உன்னை படைச்ச மாதிரி காலத்தையும் நேரத்தையும் நான் தான் படைச்சிருக்கேன். அப்ப காலத்தை திட்டினா யாரை திட்டுற மாதிரி? அல்லாஹ்வை திட்டின மாதிரி தானே. அது திட்டாதே. ஃபலா யகுல் அஹதுக்கும் யா கைபத்தத் தஹர், காலத்தின் கை சேதமே என்று யாரும் சொல்ல வேண்டாம். நேரம் அப்படி இருக்கு என்று பேச வேண்டாம். அதை உருவாக்கியவன் படைத்தவன் வல்ல ரஹ்மானாக இருக்கிறான். அது சொல்வதனால் இறைவனை நீங்கள் நோய்வினை படுத்துகிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்போ என்ன நேரம் காலம் எதுவாக இருந்தாலும் இறைவன் தீர்மானிக்கப்பட்ட விதியாக்கப்பட்ட அதன் அடிப்படையில் தான் நமக்கு நடக்கிறது. எது நடந்தாலும் இறைவன் நாடியதை மட்டும்தான் நடக்கும் என்ற நம்பிக்கை நமக்கு வரணும்.
அப்போ இந்த ஒரு புத புதிய அனாச்சாரம் முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடியவர்களிடத்தில் இருப்பதை பார்க்கிறோம். இன்னொரு அனாச்சாரம் என்னவென்றால், அது இன்றைக்கு ஒரு கல்ச்சராக ஏதோ ஒரு நிகழ்ச்சி போல செய்யக்கூடிய ஒரு சம்பவம் என்னவென்றால், ஹகீகாவை பார்க்கிறோம். நம்மளுடைய இங்கே பகுதிகளில் ஹகீகா என்பது இஸ்லாம் என்ன சொல்கிறது? ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு புகாரி என்ற ஹதீஸ்ல ஹகீகா குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு குழந்தையும் ஹகீகா என்ற அந்த பொறுப்புடன் தான் படைக்கப்பட்டுள்ளான். அந்த குழந்தைக்கு ஏழாம் நாள் வருகிற பொழுது ஒரு ஆடு அறுத்து முடியை வந்து களைத்து அந்த பெயருக்கு அந்த குழந்தைக்கு பெயர் சூட்ட வேண்டும். இதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்ற வழிமுறை, ஹகீகாவுடைய சட்டம். ஹகீகாக்கு என்ன அர்த்தம்? களைத்தல். களைத்தல்னா அந்த குழந்தையுடைய முடியை வந்து களைக்கணும். நிறைய பேர் வந்து அந்த முடியை களைக்காம விடுறீங்க, அது செய்யுங்க. ஏன்னா தாயினுடைய கருவறையில் இருக்கிற பொழுது தண்ணீர்ல ஊறி பல கிருமிகள் அந்த முடியில இருக்கும். அதனால தான் பாருங்க, மார்க்கம் என்பது மனிதனுக்கு ஏற்ற மார்க்கம், எந்த காலத்திலும் சரிங்க. அது எத்தனை விஞ்ஞானங்கள் வளர்ந்து சயின்டிஸ்டுகள் வந்தாலும் இந்த குரானோட தொடர்பு படுத்தி தான் அவர்கள் பேச வேண்டும். இந்த அளவுக்கு இந்த மார்க்கத்தை இறைவன் உருவாக்கி வைத்திருக்கிறான். அப்போ கலைத்தல் என்று அந்த ஹகீகாவுக்கு அர்த்தம், குழந்தையுடைய முடியை. இது இந்த ஹகீகா இன்றைக்கு பார்க்கிறோம். பன்னெண்டு வயசு இருக்கும், இருபது வயசு இருக்கும், ஹகீகா கொடுக்குறாங்க. கேள்விப்பட்டோம். யார் சொன்னாங்க? அந்த ஹஜ்ரத் சொன்னாங்க, எங்க ஹக்கீகாங்கிறது ஏழாவது நாள், அது வந்து எல்லாருக்கும் கடமை கிடையாது, வசதி உள்ளவங்க அன்றைய தினம் ஏழாவது நாள் வசதி இருக்கா, ஆண் மகனாக இருந்தால் ரெண்டு ஆடு கூறுங்க, பெண் பிள்ளையாக இருந்தால் ஒரு ஆட்டை அறுத்து கொடுங்க, ஏழாவது நாள் பேர் வைக்கணும், அந்த முடியை கலைக்கணும், இதாங்க மார்க்கத்தினுடைய சட்டம். பிள்ளைக்கு என்ன வயசு? இருபது வயசு ஆகுதுங்க. ஏங்க அப்போ இப்போ செய்யக்கூடாது? இல்லை, அப்போ வசதி இல்லை, இப்போ வசதி. ஒரு ஃபேஷனா போயிருச்சு. மார்க்கத்தின் பெயரால் ஹகீகா என்பது வசதி உள்ளவர், சக்தி படைத்தவருக்கு மட்டுமே சொன்னப்பட்ட சுன்னத் அது. எல்லோரும் செய்யணும், செய்யாதவன் குற்றவாளி சொல்லல. அப்போ இது இன்றைக்கு ஹகீகா என்ற பெயரில் புதுமையான கலாச்சாரத்தை அனாச்சாரத்தை அரங்கேற்றக்கூடிய முஸ்லிம்களை பார்க்கிறோம். இன்னும் இதுல கொடுமை என்னன்னா, குர்பானி கொடுக்கும்போது ஹகீகாவும் சேர்த்து கொடுக்கிறார். குர்பானி கொடுக்கிறாரா ஹகீகா கொடுக்கிறாரா? ஏதாச்சும் ஒண்ணுதானே இருக்கும். குர்பானி கொடுக்கிற பொழுது ஒரு பங்குல ஒரு பங்கு கொடுக்கிற, அதுல ஹக்கீகாவும் கொடுக்கிறாரா?
இது மார்க்கத்தை அறிந்தவர்கள் ஆலிம்கள் என்ற பெயரில் அவர்கள் சட்டத்தை சொல்கிறார்கள். இதுதான் இதில் இருக்கக்கூடிய கொடுமையில கொடுமைங்க. அப்போ இது மாதிரியான புதுமையான அனாச்சாரங்கள் மார்க்கத்தின் பெயரால் செய்யக்கூடியவர்களுக்கு மார்க்கம் கடுமையான எச்சரிக்கை செய்கிறது. அது என்ன எச்சரிக்கை என்றால், சூரத்துல் முஹம்மத் நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம், அந்த அத்தியாயத்தில் முப்பத்தி மூணாவது வசனத்தில் இறைவன் சொல்கின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, அத்தியுல்லாஹ, அல்லாஹ்வுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், வ அத்தீஉ ரசூல், இத்தூதர் ரசூலுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், வலா துப்திலு அமாலக்கும், அப்படி கட்டுப்படாமல் உங்களுடைய அமல்களை செயல்களை பாழாக்கி விடாதீர்கள். எவ்வளவு பெரிய எச்சரிக்கை! நாம் இஸ்லாத்தின் பெயரால் செய்யக்கூடிய ஒவ்வொரு வணக்க வழிபாடுக்கும் அல்லாஹ் சொல்லி இருக்கிறானா என்ற வசனத்தை பார்க்கணும். அதற்கு விளக்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உண்மையான சஹியான ஹதீஸ்களில் இது செய்வதற்கு அனுமதி இருக்கா என்று இந்த இரண்டு அம்சங்களை அடிப்படையாக கொண்டு நம்மளுடைய அமல்கள் இருந்தால் மட்டும்தான் நம் நாம் செய்த அந்த செயல்களுக்கு இறைவன் கூலி தருவான். அப்படி இமாம் சொன்னார், அவர் சொன்னார், இவர் சொன்னார், மதஹப் என்ற அடிப்படையில் ஹனஃபி இமாம் என்ற அடிப்படை நீங்கள் செய்தாலும் அது உங்களுடைய அமல்களை நீங்கள் பாழாக்குவதற்கு சமம்தான் என்று இறைவன் எச்சரிக்கிறான். இந்த எச்சரிக்கை உணர்வோடு அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.